கரூர் மாயனூர் காவிரி கதவணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பு. இரு கரைகளையும் தொட்டுச் செல்லும் காவிரி நீர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பால் காவிரி ஆற்றில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணை 98 மதகுகள் கொண்டதில் 1 TMC அளவிற்கு தண்ணீர் தேக்கி வைக்கலாம். கரூர் மாயனூர் காவிரி கதவணைக்கு நேற்று 54,695 கன அடி உபரி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் நீர்வரத்து அதிகரித்து இன்று காலை நிலவரப்படி 69,870 கன அடி உபரி நீர் வந்து கொண்டுள்ளது. இதில் 69,070 கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும், தென்கரை வாய்க்காலில் 300 கன அடியும், கட்டளைமேட்டு வாய்க்காலில் 200 கன அடியும், புதிய கட்டளைமேட்டு வாய்க்காலில் 300 கன அடியும் விவசாய பாசனத்திற்காக திறக்கப்பட்டு வருகிறது. அமராவதி ஆற்றிலிருந்து வரும் உபரி நீர் காவிரி ஆற்றில் கலப்பதாலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் மாயனூர் காவிரி கதவணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது.